கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் பகுதியில் மத்திய அரசை கண்டித்து திமுக சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் பங்கேற்று பேசினார். அப்போது பேசிய அவர், தமிழக வெற்றிக்கழகம் ஒரு டிராமா கம்பெனி என கடுமையாக விமர்சித்தார்.
இப்ப நேற்று ஒரு முளைச்சா காணான்னு சொல்லிட்டான். என்னது இனிமே ஏமாற மாட்டாங்களாமா? நீ நீ சினிமா வந்து சினிமா கதையை படம் முதலமைச்சர் அவர் சாதாரணமா? அவன் என்ன ஊழல் செய்யறானா இல்லையா? அவன் வாங்குற சம்பளமே பிளாக்ல தான் வாங்குறான். ஒயிட்ல வாங்குற கம்பெனி இப்ப பிளாக்ல வந்து நம்ம ஆட்சியை வந்து அகற்ற போறான். கட்சியுடைய சிம்பிளே ஒரு யாரு? டிவி அது என்ன? இந்த ஒரு கம்பெனி இப்ப கிளம்பிச்சு ஆட்சியை பிடிக்க போறான், முதலமைச்சர் போறானா, சாதனை இந்த சினிமாவா? அப்புறம் இளைஞர்களை கொள்கை கொள்கை பிடிப்புள்ள இளைஞராக உருவாக்கியது திராவிட முன்னேற்ற கழகம். அவன் வந்து கலாச்சாரத்தை, இளைஞருடைய கலாச்சாரத்தை வீணாக்கக்கூடிய நடிகர் குடிச்ச மாரி போடுறான், அவன் மாதிரியே கட்டிங் வெட்டுறான், அவன் மாதிரியே கட்டிங் வெட்டுறான், அவன் மாதிரியே இப்ப கலாச்சாரம் காரணத்தை போட்டுருக்கான, அவன் மாதிரியே கட்டிங் வெட்டுறான். பட கம்பெனி ஆரம்பிச்சாலும் கட்சி முதலமைச்சருக்காக நேற்று வந்தா ஏன் போராட்டம் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு கொடி போட்டுக்கிட்டான், கொடி போட்டுக்கிட்டான், பத்து குண்டை போட்டுக்கிட்டான், கவலை போட்டுக்கிட்டான், ஒரு பேட்டான், ஒரு சினிமா செட்டிங்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.